புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். சமுதாயத்தில் இன்னைக்கு குற்றங்கள் பெருகி ரவுடிகளுடைய அராஜகம் அதிகமாயிட்டு வர்றதுனால போலீசாரும் ரவுடிகளுக்கு சரியான பாடத்தை புகட்டும் விதமாக அவங்க வழியிலேயே அவங்களுக்கு புரியும்படி அவங்க பாஷையிலேயே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதனை உணர்த்தும் விதமாக மதுரை மற்றும் கடலூரில் நடந்த தொடர் என்கவுண்டர் சம்பவங்கள் பற்றியும், திருப்பூரில் கல்லூரி மாணவியின் மர்ம மரணத்துக்கு பின்னணியில் குடும்பத்தினரே இருந்த அதிர வைக்கக்கூடிய ஆணவ கொலை சம்பவத்தை பற்றியும் தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
சாலை கொள்ளையர்களை சுட்டுக் கொன்ற கடலூர் போலீஸ். தூங்கா நகரில் ரவுடிகளின் கனவை கலைக்கும் தொடர் என்கவுண்டர்.
மதுரை மாவட்டத்தில் தனக்கன்குளம் மொட்டைமலை பகுதியில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முன்னாள் திமுக மண்டல தலைவரான வி கே குருசாமியின் சகோதரி மகனான காளி அப்படிங்கக்கூடிய காளீஸ்வரன் மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக ஆஸ்டின்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சு இரண்டு தனிப்படைகள் அமைச்சு குற்றவாளிகளை தேடிட்டு வந்தாங்க. இந்த நிலைமையில சுமார் இரண்டு வாரங்கள் கடந்த நிலைமையில கிளாமர் காளி வழக்கில் காவல்துறையினர் சுபாஷ் சந்திரபோஸ் அப்படின்றவரை என்கவுண்டர் செஞ்சிருக்கிறாங்க. அந்த பரபரப்பான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தமிழகத்தின் தூங்கா நகரமான மதுரையில் தொடரும் போலீசாரின் என்கவுண்டர் சம்பவங்கள் ரவுடிகளின் கனவுகளை கலைத்திருக்கிறது. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு காவலர் மலையரசன் கொன்று எரிக்கப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய நபர் ஆட்டோ ஓட்டுநர் மூவேந்திரனை போலீசார் காலில் சுட்டு பிடித்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த வாரத்தில் மதுரை உசிலம்பட்டியில் டாஸ்மாக்கில் நடந்த சண்டையில் காவலர் முத்துக்குமார் கல்லால் தாக்கி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய நபரான பொன்னன் என்பவரை போலீசார் என்கவுண்டர் செய்தனர். இப்படி குற்றவாளிகளுக்கு பாடம் புகட்டும் விதமாக நடைபெற்று வந்த தொடர் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு நடந்த ரவுடி கிளாமர் காளி கொலை சம்பவம் தொடர்பான ரவுடியை போலீசார் என்கவுண்டர் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கிடையே மதுரையில் வி கே குருசாமி ராஜபாண்டி தரப்பினருக்குள் நீண்ட காலமாக தொடர்ந்து வந்த பகையில் பழிக்கு பழியாக தொடர் கொலைகள் நடைபெற்று வந்த நிலையில் அதன் ஒரு பகுதியாக கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி திமுக மண்டல தலைவரான வி கே குருசாமியின் சகோதரி மகனான பிரபல ரவுடி காளி என்ற காளீஸ்வரன் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். மதுரையில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தில் ஆஸ்டின்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இரு தனிப்படைகளை அமைத்து குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் பல்வேறு குற்ற வழக்கில் தொடர்புடைய மூன்று ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்து வந்த மதுரையை சேர்ந்த குட்டப்பாண்டி என்பவர் இந்த கொலை வழக்கில் தனக்கு தொடர்பிருப்பதாக கூறி மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் சரணடைந்தார். பின்னர் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அதே நேரத்தில் இந்த கொலை வழக்கில் பிரபல ரவுடி வெள்ளைக்காளியின் தாயான ஜெயக்கொடி மற்றும் சிவகங்கை மாவட்டம் மணல்மேடு பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன், முத்துகிருஷ்ணன், மதுரை கல்மேடு நந்தகுமார், காமராஜபுரம் நவீன்குமார், சென்னையை சேர்ந்த கார்த்திக், திருப்பூரை சேர்ந்த அசன் ஆகிய ஏழு பேரை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த சம்பவத்தின் பொழுது மணல்மேடு பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் தவறி கீழே விழுந்ததில் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் காளி கொலை வழக்கில் வேறு ஏதேனும் நபர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா என்பது குறித்தான விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் வி கே குருசாமி மற்றும் வெள்ளைக்காளி தரப்பு இடையே மீண்டும் மோதல் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக காவல்துறையினர் இரு தரப்பினரையும் தீவிரமாக கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில்தான் மதுரையை சேர்ந்த ரவுடி சுபாஷ் சந்திரபோஸ் என்பவருக்கு கிளாமர் காளி கொலை வழக்கில் தொடர்பிருப்பதை அறிந்த தனிப்படை போலீசார் ரவுடி சுபாஷை தீவிரமாக தேடி வந்தனர். அப்போதுதான் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு மதுரை விமான நிலையம் செல்லும் சாலையில் கல்லம்பல் பகுதியில் சுபாஷ் காரில் சென்று கொண்டிருந்த பொழுது போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்ய முயன்றிருக்கின்றனர். அப்போது ரவுடி சுபாஷ் காரை நிறுத்தி தப்பி ஓட முயற்சி செய்ததோடு காரில் இருந்த வாளை எடுத்து காவல்துறையினர் நோக்கி வீசியதில் தலைமை காவலர்கள் இரண்டு பேருக்கு வெட்டுக்காயம் ஏற்பட்டதால் காவல் ஆய்வாளர் பூமிநாதன் தனது துப்பாக்கியை காட்டி சுபாஷ் சந்திரபோஸை சரணடைய எச்சரிக்கை விடுத்த பொழுது சுபாஷ் தான் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை வைத்து காவல் ஆய்வாளரை நோக்கி சுட்டிருக்கிறார். அதில் நூலிழையில் தப்பிய காவல் ஆய்வாளர் பூமிநாதன் தற்காப்பிற்காக சுபாஷை துப்பாக்கியால் சுட்டுள்ளார். அதில் சுபாஷின் மார்பில் குண்டு பாய்ந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்.
ஸோ அந்த டைமில் திருப்பி அடுத்த பெருங்குடி ஜங்ஷன்லேயும் திருப்பி நிறுத்துறாங்க. நிறுத்தாமல் நேராக இதுக்குள்ளே விட்டுறாங்க. அதை த ஃபாலோ பண்ணிட்டு வந்த இன்ஸ்பெக்டர்ஸும் அவரை வந்து இங்கே இது பண்ண கைது பண்ண முயற்சிக்கிறாங்க. கைது பண்ண முயற்சிக்கும் பொழுது அவங்க க- ரெண்டு போலீஸ் கூட வராங்க. அதில் அந்த அருவா கையில் வச்சுருந்தவன் ரெண்டு போலீஸையும் காயப்படுத்துகிறான், நல்லா வெட்டு. ஆனால் அவங்க ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. திருப்பி இன்ஸ்பெக்டரும் அவரை தற்காக்க சொல்கிறாங்க. இருந்தாலும் அவன் இவனுடைய இந்த பிஸ்டல், ஒரு கண்ட்ரிமேட் பிஸ்டல் வச்சுருக்கான். அதில் வந்து ஒரு ஃபயர் பண்ணதில் அவங்க போய் மறைஞ்சதில் இதில் வந்து பட்டுருச்சு.
காரில் பட்டுருச்சு. ஸோ அப்போ ஃபயர் பண்ணுற அளவுக்கு அவன் இருக்கும்பொழுது ஒரு தற்காப்புக்காக சுடும்பொழுது காலில் சுடும்பொழுது அவனை குனிகிறதுல அவனுக்கு செஸ்ட்டில் பட்டுருது. ஸோ அதனால் அவனை அப்படியே நேராக ஹாஸ்பிட்டல் இமீடியட்டாக கொண்டு போயிடும். இங்கே பக்கத்துலேயே இருக்கிறதா வேலம்மாளுக்கு fifteen minutes ten to fifteen மினிட்ஸ்க்குள்ள நாங்கள் அங்கேயும் கொண்டு போயிடுறோம். அவன் கொண்டு போயிட்டு பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஜிஹெச்சுக்கு கொண்டு போய் ப்ராடக்ட் சொல்லியிருக்காங்க.
சார், நீங்கள் வந்து ஆணையாளரை பொறுப்பேற்றுட்டு ரொம்ப குறைவான குற்றச்சம்பவங்கள் தான் நடந்திருக்கு. இது வந்து இரண்டு கோஷ்டியில் நடக்கக்கூடிய கொலை சார். இது வந்து ஒரு குற்றமாக நம்ம பார்க்க முடியல. ரவுடிகளுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை
அதாவது சட்டத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறோம். இதை வந்து அவனுக்கு வந்து எல்லா காஷனும் கொடுத்துருக்கு, எல்லா காஷனும் கொடுத்துருக்கு அவனை சட்டத்திற்கு முன்னாடி உட்பண்றது. பட் அவன் வந்து ஆய்வாளரே தாக்க முற்படும் பொழுது செல்ஃப் டிஃபென்ஸில் பண்ணுறோம். என்ன இதுனா இந்த மாதிரி இருக்கும்போது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதால கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் வேற
இல்லை சார், வளர்ந்து வரக்கூடிய ரவுடிகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய அந்த எச்சரிக்கை பதிவாக என்ன சார் எடுத்துக்கலாம்? நிறையா சீரார்கள்லாம் கொலையில் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுறாங்க.
எச்சரிக்கை
கூலிப்படைகள் பெருத்து போயிருச்சு. தனிநபர்களுக்கு இருக்கக்கூடிய விரோதமாக வந்து கூலிப்படைகளை பயன்படுத்துகிறாங்க.
இல்லை. எல்லா நடவடிக்கையும் தடுப்பு நடவடிக்கையும் எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லா தடுப்பு விதமான நடவடிக்கையும் எடுத்திருக்கோம். என்ன நுண்ணறிவு மூலமாக நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். என்ன தடுப்பு நடவடிக்கை எடுக்கணும்னா அதையும் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு சட்ட ரீதியாக கடும் நடவடிக்கை என்னவோ அதை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு எக்ஸப்ஷனல். அவனை பிடிக்க வரும்பொழுது அவன் வந்து தாக்க ஆய்வாளரே தாக்க வரும்பொழுது செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக நடந்தது. இதன் மூலமாக என்னென்னா நம்ம எதுவோ சட்டப்படி நடந்துக்கணும். அதர்வைஸ் இதை மாதிரி நம்ம ஆய்வாளர்கிட்டயோ இல்லை ஐ மீன் காவலர்கிட்டயோ தவறாக நடக்கும்பொழுது இது மாதிரி ஒரு இரும்பு தகவல் அவன் உட்படுத்த ஏற்படுறதால நடக்கும்.
மதுரையில் மிக நீண்ட நாட்களாக தொடர்ந்து வந்த இந்த பழிவாங்கும் படலத்துக்கு போலீசார் ரவுடி சுபாஷின் என்கவுண்டர் மூலமாக முடிவுரை எழுதியிருக்கக்கூடிய பரபரப்பான சம்பவத்தில் சுபாஷின் தந்தை மகனுடைய என்கவுண்டர் பற்றி என்ன சொல்றார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சுபாஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் வைக்கப்பட்ட நிலையில் தகவல் அறிந்து அங்கு கூடிய சுபாஷின் தந்தையும் உறவினர்களும் தனது மகனுக்கு கிளாமர் காளி கொலை வழக்கில் தொடர்பில்லாத நிலையில் அதனை காரணமாக கூறி காவல்துறையினர் என்கவுண்டர் செய்து கொன்றுவிட்டனர். இதற்கு உரிய விசாரணை வேண்டும், அதுவரை உடலை வாங்க மாட்டோம் என சுபாஷ் சந்திரபோஸின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டினர்.
சொல்கிறீங்க. என் பேர் வீரபத்திரன். என்ன இறந்தது என் மகன் தான். என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. என் மகனுக்கும் இந்த கேஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. கிளாமர் காளிங்கிறவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இங்கே கொலை நடந்த அன்றைக்கி அவன் வந்து ஒரு காது குத்தில் என் கூட இருக்கேன் சாயல்குடியில். அது தேவையில்லாமல் இதில் பிட்டப்பு கேஸாக போட்டுவிட்டு எங்கள் சொந்த பந்தத்துக்குள்ளே சண்டை இழுத்து விட்டு போலீஸ்காரங்க என்கவுண்டர் பண்ணிவிட்டு அது இங்கே கொல்லலை, கோயம்புத்தூர்லேருந்து நெய்வேலி போகிற பாதையில் அங்கேயே கொன்னுட்டாங்க. கொண்டு இங்கே பாடியை கொண்டு வந்து வேலம்மா ஸ்கூலுக்கிட்ட போட்டு இங்கே மறிக்குள்ளே இந்த மாதிரி அவங்க காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. என்ன தேவையில்லாமல் என் மகனை கொண்டும்ல ஒரு இன்னொரு இன்னும் எங்கள் சொந்தக்காரங்களுக்கு பகை இழுத்து விட்றாங்க அவங்க.
அந்த கேஸுக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இவன் அன்றைக்கி கிளாமர் காளி இங்கே கொல்ற அன்றைக்கி அவன் ஊரில் இருக்கான். தேவையில்லாமல் இந்த இதை இழுத்து விட்டுக்கு இருக்காங்க. இப்போ வேறு என்ன கேட்கணும்?
இல்லைண்ணே, இப்போ நெய்வேலி கிட்ட கொன்னது உங்களுக்கு எப்படி தெரியும்? அது எப்படி?
அவன் நான் காலைல பேசுகிறான்ல, ஃபோனில் பேசுகிறான்ல, ஆ என் மகட்ட பேசுகிறேன், எல்லாம் பேசுகிறான்ல.
ஆ.
ஆ
இல்லை, உங்கள் பையன் திருந்தி வாழக்கூடிய நிலைமையில
திருந்தி வரேன்னு பொண்ணெல்லாம் பார்க்க சொல்லிட்டேன். பொண்ணு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்ன எப்படி இருந்தால் நான் ஒரு பத்து இருபது நாள் நான் பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சுருப்பேன். தேவையில்லாமல் இப்போ கொண்டு விட்டாங்க. திருந்தி வாழ்கிறேன், டிசி ஆஃபீஸில் பேசி எல்லாம் கையெழுத்து வாங்கி நான் இனிமேல் திருந்தி வாழ்கிறப்பான்னு சொல்லிட்டேன். நான் எந்த இதுக்கும் போகலைன்னு சொல்லி நான் ஜாமீன் நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து இப்போ வந்து இப்படி பண்ணிட்டாங்க.
இல்லை, போலீஸ் பிடிச்சதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட பேசினாரா அவரு? இல்லை.
ஆமாம், போலீஸ் பிடிக்கிறதுக்கு முன்னாடி பேசுகிறான். அதுக்கப்புறம் ஆளை முடிச்சிட்டாங்கல்ல, அப்புறம் எப்படி சொல்லுவான்? ஆ.
இந்நிலையில் என்கவுண்டர் தொடர்பாக சுபாஷ் சந்திரபோஸின் உடலை நேரில் சென்று பார்த்த மேஜிஸ்ட்ரேட் பாக்யராஜ் உடற்கூராய்வு அறையில் நேரில் சென்று விசாரணை நடத்தினார். பின்னர் சுபாஷின் குடும்பத்தாரிடம் விசாரணை நடத்தியதைத் தொடர்ந்து சுபாஷின் உடலானது முழுவதும் ஸ்கேன் செய்வதற்காக கொண்டு செல்லப்பட்டு மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் உடற்கூராய்வு முடிவடைந்தது. அதன் பின்னர் சுபாஷ் சந்திரபோஸின் உடலானது அவரது சொந்த ஊரான ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாழி அருகே உள்ள பிள்ளையார்குளம் கிராமத்திற்கு ஆம்புலன்ஸ் மூலமாக பலத்த காவல்துறையினர் பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டது.
மதுரையில் ரவுடி கிளாமர் காளி கொலை வழக்கில் தொடர்புடைய ரவுடி சுபாஷ் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டதை தொடர்ந்து கடலூரில் இரவு நேரங்களில் லாரி ஓட்டுநர்களை தாக்கி வழிப்பறியில் ஈடுபட்ட கும்பலைச் சேர்ந்த புதுச்சேரி ரவுடி விஜய் கடலூர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பொதுவாகவே கனரக வாகன ஓட்டுநர்களின் வாழ்க்கை பலவிதமான சவால்கள் நிறைந்ததாக இருக்கும் பட்சத்தில் கடந்த புதன்கிழமை அதிகாலையில் கடலூர் அருகே விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கனரக வாகனங்களை வழிமறித்த ஒரு கும்பல் ஓட்டுநர்களை தாக்கி கத்தியை காட்டி மிரட்டி பணம், செல்போன்களை பறித்து கொண்டு தப்பிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதில் குறிப்பாக கடந்த இரண்டாம் தேதியன்று அதிகாலை சுமார் மூன்று மணி அளவில் கடலூர் அருகே உள்ள ஆணையம்பேட்டை தனியார் ஹோட்டலின் அருகே விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியைச் சேர்ந்த பிரபு என்பவர் திண்டிவனத்திலிருந்து ஜல்லி ஏற்றி வந்த நிலையில் இரவு லாரியை நிறுத்திவிட்டு தூங்கியுள்ளார். அப்போது இரண்டு பைக்குகளில் வந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் தூங்கிக் கொண்டிருந்த லாரி ஓட்டுநர் பிரபுவிடம் கத்தியை காட்டி மிரட்டி அவரிடம் இருந்த மூன்றாயிரம் ரூபாய் பணம், டார்ச் லைட் மற்றும் செல்போனை பறித்ததோடு அவரை தாக்கிவிட்டு தப்பிச் சென்று உள்ளனர். அதில் தலையில் பலத்த காயமடைந்த பிரபுவை மீட்ட சக ஓட்டுநர்கள் அவரை அருகிலிருந்த மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அந்த மர்ம கும்பல் பெரியப்பட்டு பேருந்து நிறுத்தம் அருகே விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலைக்கு வந்துள்ளனர். அப்போது திண்டிவனத்திலிருந்து எம்சாண்ட் ஏற்றி வந்த சீர்காழியைச் சேர்ந்த ஓட்டுநர் மணிமாறன் என்பவரையும் தாக்கி அவரிடமிருந்து பணம் மற்றும் செல்போனை கேட்டு மிரட்டியுள்ளனர். ஆனால் அவர் தன்னிடம் எதுவும் இல்லை என்று கூறியதால் கத்தியால் அவரது தலையில் தாக்கிவிட்டு அந்த மர்ம கும்பல் அங்கிருந்து சென்று உள்ளனர். இதில் காயமடைந்த ஓட்டுநர் மணிமாறன் கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று திரும்பியுள்ளார். மேலும் அந்த கும்பல் எம்புதூர் கிராமம் அருகே நடந்து சென்ற அதே பகுதியைச் சேர்ந்த காளிமுத்து என்பவரையும் தாக்கி அவருடைய செல்போனையும் பறித்து சென்றுள்ளது. இப்படி விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் அதிகாலையில் நடந்த தொடர் வழிப்பறி சம்பவங்கள் லாரி ஓட்டுநர்களிடம் பெரும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியது.
தங்களுடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியை சாலையிலேயே கழிக்கக்கூடிய கனரக வாகன ஓட்டுநர்கள் நடு இரவுல தாக்கி வழிப்பறி செய்யப்பட்ட சம்பவத்தால விழுப்புரம் மற்றும் நாகப்பட்டினம் சாலையில தொற்றிக்கொண்ட பதற்றத்தையும் அச்சத்தையும் கடலூர் காவல்துறையினர் எப்படி என்கவுண்டர் மூலமாக போக்குனாங்க அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
காயமடைந்த ஓட்டுநர் மணிமாறன் கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று திரும்பியுள்ளார். மேலும் அந்த கும்பல் எம்புதூர் கிராமம் அருகே நடந்து சென்ற அதே பகுதியைச் சேர்ந்த காளிமுத்து என்பவரையும் தாக்கி அவருடைய செல்போனையும் பறித்து சென்றுள்ளது. இப்படி விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் அதிகாலையில் நடந்த தொடர் வழிப்பறி சம்பவங்கள் லாரி ஓட்டுநர்களிடம் பெரும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியது.
ரெண்டு பேரும் மண்டை கொடுத்துட்டாங்க.
ஆ
ஒரு பேர் கத்தி கை கையில் கிழிச்சிட்டாங்க.
ஆ
எங்க அருவா பிடிச்சா கையில் கிழிச்சிட்டாங்க சார். கிழிச்சிட்டு செல்லு பணம் கொடுங்க, என்கிட்ட செல்லு இல்லை பணம் இல்லைன்னு, செல்லு பணம் இல்லைன்னு இல்லைன்னு கையில் கிழிச்சிட்டாங்க கத்தியில் கிழிச்சிட்டு அப்புறம் எதுக்கு வண்டி வந்துச்சு, அதை பார்த்து ஓட்டாங்க.
செல்லு பணம் இல்லை. ஆ ஆ ஆ எந்த இடத்துல நான் கரெக்டாக நடந்தது?
பூச்சத்திரம் சார்,
பூச்சத்திரம். தலையில் என்ன தையல் ஏதாவது போட்டுக்கிறாங்க?
கையில் போட்டுருக்காங்க. கையில்
எத்தனை பேர் வந்தாங்க அவங்க?
ஒன்பது பேர்
ஒம்பது பேரா? என்ன மாதிரி வண்டி?
அப்பாச்சி வண்டி சார்,
அப்பாச்சியா? அந்த ரேஸ் பைக் இருக்குமா அது?
ஹரிஸ் வண்டி அது வண்டி
ஆ. இப்போ எப்படி தலையில் தையல், கையில் கத்தி கத்தி எவ்வளோ நீட்டு கத்தி வச்சுருந்தாங்க?
கத்தி பெரிய சார்.
கைப்பிடியோடு சேர்த்து அவ்வளோ நீட்டா?
ஆ கையில்
எத்தனை ஒரு ஒரு வண்டியில் எத்தனை பேர் வந்தாங்க?
ஒரு வண்டி மூணு மூணு பேர் சார், மூணு வண்டி மூணு
மூணு மூணு பேர். மூணு வண்டி. ஆ, ஒம்பது பேர் அப்போ.
ஒன்பது பேர்.
ஆ, எல்லாம் என்ன வயசு இருக்கும்பா?
வயசுனா கொஞ்சம் சின்ன பிள்ளை சார், இருபத்தாறு இருபத்தெட்டு இருபத்தொரு வயசு இருக்கும்.
ஆ ஆ எப்படி பேண்ட் ஷர்ட்டா இல்லை டவுசர் அது மாதிரி?
ஆ பேண்ட் பேண்ட்
ஆ, எப்படி வார்த்தை அவனை யூஸ் பண்ணதெல்லாம் படித்த பசங்க பேசுகிற மாதிரி பேசுனாங்களா இல்லை ஆ டீசெண்டாகவே பேசுகிறானோ?
ஆ பச்சை பசங்க தான் டீசெண்டாக பேசுவாங்க.
வேறு என்ன சொன்னாங்க? வார்த்தை யூஸ் பண்ண வார்த்தைலாம் என்ன?
வேறு ஒன்றும் யூஸ் பண்ணாத, கையில் பணம் இருந்தால் செல்லு வந்து கொடுனாங்க.
ஆ.
பத்து வச்சுட்டாங்க, கத்தி கையில்
ஏ ஏ யாருங்க அவன் பசங்க?
சொல்ல காட்ட முடியல. பசங்க யாருன்னு தெரியல, ஒம்பது பசங்க அப்படியே வண்டியில தான் வந்துக்குவோம்.
ஆ
நான் அண்ணான் ரோட்டில் கூத்துக்கு போகலான்ட்டு தோட்டத்துக்கு போய் நின்னான்.
ஆ
இவனுக்கு கொஞ்சம் தூரம் போயிட்டு என் வண்டி நின்று பார்த்துட்டு வந்தானுவான்.
ம்
வந்ததும் மூணு வண்டி பைபாஸில் நின்னாண்ட மூணு வண்டி நிற்கிது. நாலு பசங்க என்கிட்ட கூட இருந்து கத்தியை மிரட்டி அப்படியே குத்துறாங்கண்ணா குத்துறாங்கண்ணா நான் என்னடா வச்சிருக்கேன் நான்.
ஆ
அப்புறம் செல்லு இருந்து செல்லை பிடிக்கணும், ஒரு நூறுரூவா பாக்கெட்லேருந்து அதையும் பிடிக்கணும், பீடி வச்சு இப்படி இருந்து அதையும் பிடிக்கணும், எல்லாத்தையும் பிடிங்கினா கொத்து கொத்துரா கொத்துறான்னு சொன்னா நான் ஒரு அப்படி கத்தெல்லாம் திருப்பி அடிச்சேன் அந்த இடத்த.
ஆ ஆ ஆ ஆ
அடித்த உடனே திருப்பி அடிச்சுட்டு என்ன பண்ணுது, ஒன்று ஒன்று வந்து இப்படி கத்தால் இப்படி கொத்துச்சு.
ஆ ஆ
கொத்துன உடனே ரத்தம் வந்த உடனே நான் வந்து மயக்கம் வருதுன்னு படுத்துட்டேன்.
ஆ
படுத்துட்டு அப்புறம் சதீஷே வாடா ஓ போகலாம் வாடா வாடா.
அதில் பேர் ஒருத்தனை வந்து சதீஷ்னு கூப்பிட்றான்.
ஆமாம் சதீஷ்னு சொன்னான், வாடா போகலாம்.
என்ன வயசு இருக்கும் பசங்களாம்?
எல்லாமே சின்ன சின்ன பசங்க, மீச முளைக்க பசங்க தான் எல்லாம்
இருபத்தி ஒரு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு.
என்ன போதையில் இருந்தானோ?
எல்லாமே. அது போதையில் இருந்தோ என்னன்னு தெரியல, வந்தால்
போதை இல்லை சார், போதைலாம் கிடையாது.
ஆ போதை, கஞ்சா போதையாட்டம்.
ஆமாம் இது தொத்தி தொத்தி எல்லாரையும் மாட்டி மாட்டி லைனில் போய்க்கின்னு பிடிங்கின்னு இருக்குல்ல அதுக்கு எல்லாத்தையும் பொருளெல்லாம்.
ஆ நீங்கள் கடலூர் எம்புத்தூருங்களா?
ஆமாம் என் புது
சரிங்க. இப்போ உங்களுக்கு அடி வெட்டு எதாவது இருக்கா? தையல் தையலா தையலா எத்தனை தையல்?
ஆ அந்த தையல் நாலு தையல் நாலு தையல் போட்டு.
சரிங்க.
பின்னர் இதுகுறித்து காவல்துறைக்கு புகார்கள் சென்றதை அடுத்து கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் ஜெயக்குமார் அவர்களை பிடிக்க தனிப்படை அமைத்து குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை பிடிக்க உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் கடலூர் போலீசார் சாலையில் லாரி ஓட்டுநர்களிடம் வழிப்பறியில் ஈடுபட்ட மர்ம கும்பலை தேடி வந்த நிலையில் அவர்கள் எம்புதூர் முந்திரிக்காட்டு பகுதியில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து திருப்பாதிப்புலியூர் காவல் ஆய்வாளர் சந்திரன் தலைமையில் போலீசார் எம்புதூர் முந்திரிக்காட்டு பகுதியில் பதுங்கியிருந்த வழிப்பறி கும்பலை சுற்றி வளைத்து பிடிக்க முயற்சித்தனர். அப்போது அந்த வழிப்பறி கும்பலைச் சேர்ந்தவர்கள் போலீசாரை அரிவாளால் தாக்கியதில் இந்த தாக்குதலில் போலீசார் கணபதி, கோபு ஆகியோர் காயமடைந்த நிலையில் உஷாரடைந்த ஆய்வாளர் சந்திரன் தற்காப்பிற்காக துப்பாக்கியை எடுத்து சுட்டதில் புதுச்சேரியைச் சேர்ந்த ரவுடி விஜய் மீது குண்டு பாய்ந்ததில் அவர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தார்.
இன்றைக்கு கடலூர் மாவட்டம் கடலூர் நகரத்திற்கு அருகே அதிகாலை மூன்று வழிபறி சம்பவங்கள் நடந்தது. ஒன்று வந்து எம்புதூர் அருகே ஒரு இரண்டு சக்கர வாகனத்தில் வந்தவரை வந்து கத்தியால் அவர் தலையில் வெட்டி செல்ஃபோனை பிடுங்கிட்டு போகிறாங்க. அதுபோல் புதுச்சத்திர லிமிட்டில் இரண்டு இடங்களில் வந்து லாரி டிரைவர்ஸ் அங்கே பைபாஸில் போட்டு வச்சுருப்பாங்க. தூங்குறவங்கள போய் எழுப்பி அருவாளால் வெட்டி அவங்ககிட்ட இருக்க செல்ஃபோன் மற்றும் மூவாயிரம் ரூபா பணத்தை பிடுங்கியிருக்காங்க. இன்னொரு லாரி டிரைவரை வந்து அருவாளால் வெட்டியிருக்காங்க. ஸோ இந்த மூணு சம்பவத்துக்கும் ஒரு ஆய்வாளர் திருப்பாப்புலியூர் சந்திரன் தலைமையில் ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டது. அவர் கிடைத்த தகவலின் பேரில் பல்வேறு இடங்களில் தேடி குற்றவாளிகளை வந்து கைது செய்துட்டு இருக்காரு. அதில் முக்கிய குற்றவாளி இந்த மொட்டை விஜய் என்பவர். இவர் வந்து இந்த பகுதியில் நம்ம டிபி ஹாஸ்பிட்டல் பின்னாடி பதுங்கி இருப்பதாக இல்லை போய் சென்று கொண்டிருப்பதாக தகவல் கிடைத்தது. அவர் பின்னாடி தனிப்படையோடு வர்றாரு. வர்றப்ப அவரை பார்த்துட்டு இங்கே பைக்கை கீழே போட்டு அந்த தோப்புக்குள்ளார உள்ள நுழைகிறார். அதர் சைடில் ரெண்டு கான்ஸ்டபிள் போயிட்டு அவரை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணால் கோபி என்ற காவலரை வந்து வெட்டுறாரு. தென் அதுக்கப்புறம் வந்து க இன்னொரு கணபதி என்ற காவலர் காவலரையும் வெட்டுறாரு. ஸோ ஒரு மூன்று தடவை வந்து நம்ம சந்திரன் ஆய்வாளர் வந்து காஷன் பண்ணுறாரு, ஒழுங்காக சரண் அடைஞ்சிரு, அருவாளை கீழே போடுன்றாரு. அதையும் மீறி அவரையும் தாக்க வரும்போது தான் அவர் வந்து தற்காப்புக்காகவும் அவர் இரண்டு காவலர்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வந்து சுட்டிருக்காரு. சுட்ட உடனே அவரை வண்டியில் ஏற்றி ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்திருக்காங்க. பட்டு வர்ற வழியில் அவர் இறந்துட்டார். இந்த ரெண்டு காவலர்களும் அங்கே சிகிச்சை பெற்று வருகிறார்கள்.
பின்னர் அங்கிருந்த புதுச்சேரியைச் சேர்ந்த ரேவந்த் குமார், அன்பரசு, விழுப்புரம் மாவட்டம் பில்லூர் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் மற்றும் ஆகாஷ், திரியாஷ் ஆகிய ஐந்து பேரை கைது செய்த போலீசார் தாக்குதலில் காயமடைந்த போலீசாரை மீட்டு கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் சுட்டுக் கொல்லப்பட்ட ரவுடி விஜயின் உடலையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் சுட்டுக் கொல்லப்பட்ட விஜய் குறித்து போலீசார் விசாரித்ததில் கடலூர், விழுப்புரம் மற்றும் புதுவை மாநிலத்தில் கொலை முயற்சி, வழிப்பறி, ஆயுதம் வைத்திருத்தல் உள்ளிட்ட முப்பதற்கும் மேற்பட்ட வழக்குகள் இருப்பது தெரிய வந்தது.
இந்த விஜய் மேலே வந்து மொத ஒரு முப்பது வழக்குகள் மேலே இருக்கும். இப்போ நம்ம கடலூர் மாவட்டத்தில் மூன்று வழக்குகள், அண்ட் விழுப்புரத்தில் ஐந்து வழக்குகள், பாண்டிச்சேரியில் வந்து இருபத்தி ரெண்டு வழக்குகள் இருக்குது. இவர் இவர் ஒரு கேங் லீடர் மாதிரி, அதை டியோ கேங் அப்படிம்பாங்க அந்த பகுதியில். ஸோ இந்த கேங் லீடராக செயல்பட்டு கடலூர் பகுதியிலையும் வழிபறி வழிபறி கொள்ளையில் ஈடுபட்டிருப்பதாக தெரிய வருகிறது.
இது வரைக்கும் எவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க?
இது வரைக்கும் வந்து இதில் இந்த கேங்கில் ஆறு பேர், ஐந்து பேர் அரெஸ்ட் பண்ணி.
இதேபோல கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு சிதம்பரம் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளையடித்த வழக்கில் கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் தாலுகாவைச் சேர்ந்த ஸ்டீபன் என்ற கொள்ளையனை அண்ணாமலை நகர் போலீசார் சுட்டு பிடித்திருந்த நிலையில் தற்போது வழிப்பறி கொள்ளையனை கடலூர் போலீசார் என்கவுண்டர் செய்திருக்கும் சம்பவத்தால் கடலூரில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.